Vetrivel முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. நல்லதே நடக்கும், யாமிருக்க பயமேன். என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை தீர்த்து வைக்க முருகப்பெருமான் உன்னை தேடி வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே, என் செல்ல பிள்ளையே. நாளை முதல் நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் விஸ்வரூப வெற்றிதான். இன்னும் எத்தனை நாள்தான் அப்பா நான் பொறுமை காக்க வேண்டும்? இன்னும் எத்தனை நாள்தான் நீங்கள் சொன்ன அனைத்து வார்த்தைகளும் என்னுடைய வாழ்வில் நிகழ்வாய் அரங்கேறும் என்று உன்னிடத்தில் 100 கேள்விகள் இருந்து கொண்டே இருக்கின்றது. நான் நினைத்தது நடக்குமா நடக்காதா? நான் ஆசைப்பட்டது எனக்கு கிடைக்குமா கிடைக்காதா என்று ஒவ்வொரு நாளும் நீ என்னை பார்த்து கேள்வி கேட்டுக்கொண்டே இருக்கின்றாய். இப்பொழுது நான் கூறும் பதிலும் கூட என்னிடம் கேட்கும் நேரத்தில் நான் தருகின்ற பதில்கள்தான். காலை நேரம் என்பது நாம் நினைத்தவுடன் வருவது அல்ல, அது நமக்கென்ற உரித்தான நேரத்தில் தான் உதிக்கும். அதற்காகத்தான் சொல்கின்றேன், பொறுமையும் நம்பிக்கையும் தான் இவை இரண்டுமே காலத்தை நமக்கான சாதனைகளாய் மாற்றும். உன்னிடத்தில் எப்பொழுதும் நான் இருக்கின்ற பொழுது நீ எதற்காக இவ்வளவு கவலை கொள்கின்றாய்? என்னை வேண்டி விட்டாய் அல்லவா? நிச்சயம் உன் கையில் வெற்றியை நான் கொடுப்பேன். உன் பின்னும் முன்னும் நிழலாக எப்பொழுதும் நான் வருவேன். முன்னே செல்லும் தந்தையாக, பின்னே வரும் தாயாக தொடர்ந்து உன்னை நான் பாதுகாத்து கொண்டே வருவேன். நான் தொட்டது எல்லாமே தொடர் தோல்வியிலேயே முடிகின்றது. நான் யாருக்காவது நல்லது செய்ய நினைத்தாலும் அதை அவர்கள் தீமைகளாகவே புரிந்து கொள்கிறார்கள். எல்லோரும் என்னை தவறாக நினைக்கிறார்கள். ஆனால் நான் அவ்வாறு எந்த தவறுமே புரியவில்லை என்று உன் மனதிற்குள்ளேயே நீயே சொல்லி அழுது கொண்டிருக்கின்றாய். ஒரு முயற்சியை நாம் மேற்கொள்ள வேண்டும் என்றால் அதில் எனக்கு எந்தவித முன்னேற்றமும் வரவில்லை என்று அழுகின்றாய். என் தங்கமே, கவலை கொள்ளாதே. உன் அப்பா உன்னை முழு மனதோடு ஆசிர்வதிக்கின்றேன். நிச்சயம் உன்னுடைய வாழ்க்கையில் நீ வெற்றி பெறப்போகின்றாய். நாளை முதல் நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடிகளும் வெற்றி படிக்கட்டுகளாய் மாறப்போகின்றது. உனக்கான பாதையை வகுப்பவன் நான். நீ முன்னேறி கொண்டிருக்கும் பாதையில் ஏற்படும் மாற்றங்களைக் கண்டு மனம் தளராதே. எல்லாமே நன்மைக்கே. மாற்றம் கண்டு மிரளாமல் எதிர்கொள். விரைவில் வெற்றி காண்பாய். விஸ்வரூப வெற்றி காண்பாய். நான் என்றும் என்றென்றும் உனக்கு துணையாக நின்று உனக்கு நல்வழியை காட்டுவேன். பிறர் உன்னை கேலி பேசுகிறார்கள், குறை கூறுகிறார்கள், அவமரியாதையாக பார்க்கிறார்கள் என்றெல்லாம் நீ கவலைப்படாதே தங்கமே. அதே இடத்தில் முடங்கியும் சென்று விடாதே. அவர்களுக்கெல்லாம் ஒரு பொன் சிரிப்பை தவிர வேறு எதையும் நீ வெளிக்காட்டாதே. எழுந்து காலூன்றி நில். உன்னால் முடியும், உன்னால் மட்டுமே முடியும். நிச்சயமாக சறுக்களிலிருந்து நீ மீண்டு சாதிக்கப் போகின்றாய். உன்னை இழந்தவர்களும் கதவை சாத்திக் கொண்டு போனவர்களும் உன்னை அவமரியாதையாக பார்த்தவர்களும் கண் பார்க்க உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை உயர்ந்த நிலைக்கு நான் கொண்டு செல்வேன். எந்த சூழ்நிலையிலும் கவலை கொள்ளாதே, பயப்படாதே. அப்படிப்பட்ட நிலையில் நீ என்னை மனதார நினைத்தால் மறுகணமே நான் உன்னுள் இருப்பதை நீ உணர்வாய். அதை தாங்கும் வலிமையையும் பிரச்சனைகளை எதிர்கொள்ளும் தைரியத்தையும் நான் உனக்கு தருவேன். உன் வாழ்வில் நடக்கும் எந்த செயலும் என் அனுமதியின்றி நடக்காது. உன்னை குறைத்து எடை போட்டவர்கள் கூடிய விரைவில் உன் உதவியை நாடி வருவார்கள். இனி விரைவில் உனக்கு ஒரு நல்ல செய்தி காத்து கொண்டிருக்கின்றது. அந்த செய்தி வந்த பின்பு உன் கனவுகள் அனைத்தும் நிறைவேறும். விஸ்வரூப வெற்றியையும் நீ பெறுவாய். உனக்கு நல்லதே நடக்கும். யாமிருக்க பயமேன்? நல்லதே நடக்கும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா.